இது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. எல்லோரையும் சேர்ந்து பார்க்குற பொழுது பழைய நினைவுகள்லாம் நிச்சயமாக பசுமையாக நம்ம மனசில் வருது. அது நம்மளுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு சக்தியும் கொடுக்குறதுங்கிறத பற்றி கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் இந்த ஒரு கூட்டம் கூட்டணும் அப்படின்னு நினச்சி அது செயல்படுத்த படுத்துறதுக்காக முதல்ல சகோதரர் பாலுக்கு எல்லா சார்பிலையும் திரும்பி ஒரு வாட்டி நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் எப்பயாவது போய் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கணும்னு நான் ரொம்ப பல சமயம் நினைச்சது உண்டு. எப்படி என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னால் நம்பி நன்றி சொல்ல முடியும்? ஏன்னா இந்த நாற்பது வருஷ காலம் நான் அசோக் லேலண்டில் இருந்தபோது பல வெற்றிகள், சில தோல்விகள் நிறையா இருந்திருக்கு. அந்த வெற்றிகளுக்கெல்லாம் எல்லாத்துலேயும் பங்களிப்பு எல்லாருக்குமே இருந்திருக்கு. அதை நான் ஃபார்மலாக எப்படி போய் நான் அவங்களுக்கு thank பண்ண முடியும், அதை நன்றி எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் பல சமயம் யோசித்தது உண்டு. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் நன்றி சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக திரும்பி நான் பாலு அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். பாலு அவர்களோட டீம் நன்றி சொல்கிறேன். I think Sridharan சொன்னார், நம்ம கொஞ்சம் வயசான, முதல்ல பார்த்தப்போ யா யாருமே வயசானப்பல எனக்கு தெரியல, எல்லாமே இளமையாக தான் இருக்கீங்க. அங்கே எண்பத்தாறு வயசில் இருக்கிற ஒரு கூட ரொம்ப இளமையாக தான் இருக்காருங்க. யாருக்குமே அந்த முதிர்ச்சி தெரியல. அந்த இளமை வந்து இன்னைக்கு சாயங்காலத்துக்கு மாத்திரம் வந்திருக்கா, இந்த மாலை நேரத்துக்கு மாத்திரம் வந்திருக்கா, இல்லை போனதுக்கப்புறம் அது போயிடுவாங்கிறது எனக்கு தெரியல. அந்த புத்துணர்ச்சி எனக்கும் நானும் ஃபீல் பண்ணுறேன், அது எல்லாருக்குமே இருக்குது. ஆனாலும் இந்த கொஞ்சம் வயசாகிட்டு போகிற சமயத்தில் இந்த டிமென்ஷியா பற்றி, இந்த மன நோய்கள் பற்றி கவலைப்படுறதுங்கிறது ரொம்ப நியாயமான ஒரு கவலை. இங்கேயே தாம்பரத்திலே டிமென்ஷியா சென்டர்னு ஒன்று இருக்குது. அதை நான் ஈடுபாடு கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம், ஸ்கார்ஃப்னு உங்களுக்கு எவ்வளோ பேர் இங்கே கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. அது ஒரு உலகளாவிய நிறுவனம். முதல்ல மனநோய்க்காக ஆரம்பித்த நிறுவனம் இப்போ வந்து மன ஆரோக்கியத்துக்காக பல விதத்தில் செயல்பட்டு இருக்க அந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தில் இங்கே ஒரு டிமென்ஷியா ரிசர்ச் சென்டர் இருக்குது. அந்த டிமென்ஷியா ரிசர்ச் சென்டரில் அந்த ரிசர்ச்சில் வர ஒரு முக்கியமான ஃபைண்டிங் என்னென்னா, மன ஆரோக்கியம் வேணும்னு சொன்னால் அதுக்கு நல்ல நட்பு, அதை தொடர்ந்து நட்பு இருந்துகிட்டே இருந்தால் தான் அந்த மன ஆரோக்கியம் இருக்கும் அப்படிங்கிறது. இது நான் சொல்லலை, இது வந்து ரிசர்ச்லேருந்து வந்திருக்கிற ஃபைண்டிங். ஸோ அந்த முறையில் நட்புங்கிறது முக்கியம். அந்த நட்பு வந்து தொடர்ந்து இருக்கிறது முக்கியம். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பழைய நினைவுகளெல்லாம் கொண்டு வருது, அதனால அந்த அது கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியினால ஒரு உற்சாகத்தை கொண்டு வருது. இதெல்லாம் வந்து மன ஆரோக்கியத்துக்கு நிச்சயமாக முக்கியமானது அப்படிங்கிறது ஆராய்ச்சியிலேயே தெரிஞ்சிருக்கிற விஷயம்.
பழைய விஷயத்தையே பார்த்துட்டு இருந்தால் அது சில சமயம் அதுலேயும் பழைய பழசுலையும் தங்கிடுவோம், முன்னாடியே போக மாட்டோம். ஆனால் அந்த நினைவுகள்லாம் இந்த மகிழ்ச்சி நம்மளுக்கு கொடுக்குறதுன்னு சொன்னால் அதை பற்றி பழசை பற்றி நினைக்கிறது தவறு இல்லை. நீங்கள் நிறையா பேர் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இந்த பழைய விஷயங்கள்லாம் பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க. என்னோட நாற்பது வருஷ அனுபவத்தில் ரெண்டு மூணு திருப்பு முனைகள் இருந்திருக்கு அசோக் லேலண்டில். அந்த ரெண்டு மூணு திருப்பு முனைகள், அதில் முக்கியமான திருப்பு முனை நான் நினைக்கிறது, ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து நிறைய இன்டர்வியூ போதெல்லாம் நீங்கள் அசோக் லேலண்ட் நீங்கள் அது உங்களோட அனுபவத்தை பற்றி பேசுகிற போது எதை வந்து நீங்கள் முக்கியமாக குறிப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை ரொம்ப பேர் வந்து எழுதியிருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த டெக்னாலஜி சென்டர் டெக்னிக்கல், அதாவது இவேகோ இவேகோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இவேகோ கூட ஒரு ஒப்பந்தம் இருந்தது, டெக்னாலஜி ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை ஸ்டாப் பண்ணி டெர்மினேட் பண்ணி நம்மளாலே முடியும் அப்படிங்கிற அந்த எடுத்த அந்த முடிவுங்கிறது பெரிய திருப்பமாக இருந்தது. அது அந்த முடிவுக்கு முக்கியமான காரணம் நட்ராஜ், அவர் இப்போ நம்ம கூட இல்லை, ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் சீஃபாக இருந்தவர். அவரை போன்றவர்கள் கூட தான் ஒரு அவர்கள் தான் தான் சேர்ந்து எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்ததுனால அந்த இவேகோ டெக்னாலஜி அக்ரிமெண்ட்டை டெர்மினேட் பண்ணோம். ஹோசூரில் இன்ஃபேக்ட் இவேகோ இன்ஜினுக்காக ஒரு லைன் போட்டிருந்தோம், special machine tools, special purpose machine tools. அது ஏற்கனவே இருந்த மிஷின் டூல்ஸை திரும்பி மாற்றி இந்த ஹெச் சீரிஸ் இன்ஜினுக்கு கொண்டு வந்தது பெரிய சாதனை. அது அது அதெல்லாம் அந்த ஹோசூரில் இந்த குழு தான் அந்த செஞ்சு முடிச்சது. அதை பற்றி நிறையா தெரிஞ்சவங்க வந்து இந்த இவேகோ டெர்மினேட் பண்ணி ஒரு இப்போ வந்து நம்ம ஆத்ம நிர்பர்னு சொல்கிறோம். அது அந்த காலத்துலேயே நம்ம வந்து நம்ம நம்ம காலில் நம்ம நிற்கணும், இந்த டெக்னாலஜியை நம்மளே உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த முயற்சிக்காக எடுத்தது தான் பெரிய திருப்புமுனை அப்படிங்கிறது பொதுவாக நிறைய பேர் அசோக் லேலண்டை பற்றி எழுதுறவங்க சொல்லுவாங்க. ஆனால் நான் என் நான் திரும்பி பார்க்குற போது எனக்கு பெரிய திருப்புமுனையாக தோணி தோன்றது என்னன்னா, தொழிற்சங்கத்துக்கும் நிர்வாகத்துக்கும் ஒரு நல்லிணக்கம் வந்ததுங்கிறது தான் உனக்கு நான் பெரிய திருப்புமுனையாக நினைக்கிறேன். அதுக்கு வந்து இங்கே இருக்கவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் அதுக்கு ஒரு காரணம். எனக்கும் குச்சேல் அவர்களுக்கும் மைக்கேல் பெர்னாண்டஸ் அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருந்தது. இன்ஃபேக்ட் எதேச்சியாக இன்னைக்கு காலையில் வந்து அம்பேத்கர் பற்றி இருக்கிற புஸ்தகத்தை என்னோட லைப்ரரியிலேருந்து எடுத்து படிச்சிருந்தேன். அந்த புஸ்தகம் கொடுத்தது குச்சேலர் அவர்கள் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு நெருக்கம் இருந்தது. அந்த நெருக்கம் இருந்தால் கூட நிறைய பெரிய பிரச்சனைகள்லாம் நாங்கள் சந்திச்சிருக்கோம் சேர்ந்தாப்புல. நீங்கள் எல்லாம் சந்திச்சிருக்கீங்க. அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அடிப்படையான முறையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய ஒரு மரியாதை, ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய ஒரு நல்லிணக்கம் இருந்தது. அந்த நல்லிணக்கத்தின் பேரில் தான் இந்த ஏஎல்டிஎஸ்லாம் மாறிடுது. அது ஒரு பெரிய திருப்புமுனை. அந்த திருப்புமுனைனால நான் ரொம்ப பெனிஃபிட் ஆனேங்கிறத நான் சொல்லிக்கணும் இங்கே. ஏன்னா நான் அதுக்கப்புறம் வந்து அசோக் லேலண்ட் இருந்து நான் மற்ற நிறுவனங்களுக்கு போனபோது, அப்போ அசோக் லேலண்ட் இருந்தபோதே நான் இப்போ ஐசிஐசிஐ பேங்க்கில் டைரக்டராக இருந்தேன். அந்த சமயத்தில் இந்த ப்ரொடக்டிவிட்டி எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது இந்த பேங்கிங் செக்டரில் தெரியாது. பேங்கிங் செக்டரில் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா அந்த பேக் ஆஃபீஸில் எல்லாமே அசம்பிளி லைன் மாதிரி தான் செய்யக்கூடிய விஷயம். அசம்பிளி லைனில் நம்ம இங்கே லேலண்டில் நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அந்த தத்துவங்கள் தான் அங்கே வந்து ஒரு பேங்கிங்கில் பண்ண முடியும் அப்படிங்கிறது சொல்லி அதை அப்போ அந்த அந்த நிறுவனத்தினோட தலைவராக இருந்தவர் கே வி காமத்துன்னு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் காமத்தை அது பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவர் அங்கேருந்து ஒரு ரெண்டு பேர் அனுப்பிச்சாரு. ஓசூர்லையும் போயிட்டு வந்து இல்லை எண்ணூர்லேயும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற பேங்க் பேக் ஆஃபீஸை சேஞ்ச் பண்ணோம் ஃபுல்லாக. இந்த அசம்பிளி லைன்லாம் சேஞ்ச் பண்ணோம் அதை. அது வந்து பேங்கிங் செக்டர்லேயே அதுக்கப்புறம் எல்லாருமே பண்ணுற பண்ண தொடர்ந்து எல்லாரும் காப்பி பண்ண விஷயம் அது. அது எங்கேருந்து வந்தது? என்னோட விதை இங்கேருந்து வந்தது. இங்கே அசோக் லேலண்ட்லேருந்து எண்ணூர்லேருந்து வந்த விதை தான் அது. அதே போல் நான் அப்புறம் அதுக்கு லேலண்டுக்கு தொடர்ந்து நான் இன்ஃபோசிஸில் சேர்மனாக இருந்தபோது அங்கேயும் இதே மாதிரி இந்த ப்ரோக்ராமர்ஸ்னோட ப்ரொடக்டிவிட்டிலாம் அங்கே மெஷர் பண்ணதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் மார்ஜின், நம்மளுக்கெல்லாம் அஞ்சு பர்சன்ட் மார்ஜின், மூணு பர்சன்ட் மார்ஜின், அதுக்கெல்லாம் நம்ம கஷ்டப்படுவோம். அவங்களுக்கு முப்பத்தஞ்சு ஐடி இண்டஸ்ட்ரியில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மார்ஜின் இருக்கிற போது ப்ரொடக்டிவிட்டி பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவங்க கோடு எழுதுனாங்கன்னா ஒருத்தர் வந்து நூறு லைனில் ஒருத்தர் எழுதுவார், இன்னொரு ப்ரோக்ராமர் வந்து ஐம்பது லைனில் எழுதுவார். அது ஐம்பது லைனில் எழுதுறது தான் சரின்னு சொன்னால் அப்போ நூறு லைனில் ஏன் எழுதணும் அப்படிங்கிறத வந்து கேட்கறதுக்கு அந்த இடத்துல அங்கே அந்த அந்த மாதிரி ஒரு கேள்வியை பெறப்பட்டது கிடையாது. அதுவும் அந்த மாதிரி ப்ரொடக்டிவிட்டிலாம் அங்கே பண்ண முடியும்னு காமிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு அதுக்கு ஒரு உத்வேகம் வந்ததுன்னு சொன்னால் அது நிச்சயமாக நான் இங்கே கற்றுண்டு கற்பினை தான், இந்த இடத்துல இங்கே படிப்பினை தான், அசோக் லேலண்டில் கற்றுண்டது தான் நான் அங்கே போய் செய்ய முடிஞ்சது. அதனால நான் ரொம்ப personally I am extremely grateful to what I've learnt in Ashok Leyland. அந்த அந்த ஒரு அந்த ஒரு கான்டெக்ஸ்டில் பார்த்து பார்க்குற போது இங்கே ஒவ்வொரு அங்கே ஒவ்வொரு மைல்கல்லும் ஒவ்வொரு சாதனையும் அந்த சாதனைக்கு பின்னாடி இங்கே எல்லாம் இருந்திருக்கீங்க. அதனால் இந்த அத்தனை பேருக்கும் எப்பயாவது ஒரு சமயத்தில் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப நாளாக நான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் சொன்னாப்புல வந்து எப்போதுமே பழைய பழைய இதை பற்றி நினச்சின்னு தான் சொன்னான்னா, நம்ம புதுசாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தை பார்க்குறதோ இங்கே இருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கோ தவறி விடுவோம். அதனால் அது பண்ணக்கூடாது. பழசன் பண்ண பண் நினைக்க வேண்டியது தான், பழசில் உண்மையை நினைக்க வேண்டியது தான். உண்மை இல்லாததை பழசன் நினைக்கக்கூடாது. நம்ம நாட்டில் எல்லாமே தெரிஞ்சு போயிடுத்து. நம்மளுக்கு வந்து அந்த ஆதி காலத்தில் நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம், சர்ஜரி கண்டுபிடிச்சிட்டோம், ராக்கெட் கண்டுபிடிச்சிட்டோம். அதெல்லாம் வந்து எது உண்மையோ அதை நம்ம பற்றி பேசி பெருமைப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். ஆனால் தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம். எதெல்லாம் நம்ம தெரியலையோ அதை தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம். அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த லேர்னிங்க்கு வந்து ஒரு வயசுங்கிறது அது ஒரு ஒரு தடையே இல்லை. எந்த வயசில் வேணா தெரிஞ்சுக்கலாம். இப்போ இருக்கிற அஹ், இந்த காலகட்டத்தில் ஆக்சஸ் பண்ணக்கூடியது knowledge is very easily accessible. ஒரு பட்டனை தட்டினா போதும், நம்மளுக்கு தெரியும். ஏஐ பற்றி பேசுகிறாங்கன்னா, யாரோ ஏஐ பற்றி பேசுகிறாங்க, நம்மளுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறது இல்லை. நம்மளுக்கு நேராக தெரியக்கூடிய வகையில் ஏஐனோட நாலேஜ் நம்மளுக்கு தெரியும். அது ஒரு இதுக்காக சொல்கிறேன், அது ஒரு அஹ், ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆனால் நம்ம கற்றுண்டே இருக்கணும். Learning is very important.